கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானின் நாள் என்பதால் ஆரோக்கியம், மனதிறைப்பு, சக்தி, ஆற்றல், துணிச்சல் போன்றவை முக்கியமாகும். இன்று சிலருக்கு துணிச்சல் கொண்டு செயல்படும் நிலை வரும், சிலருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் இருந்தாலும் சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிகளுக்கான நாள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் துணிச்சல், ஆற்றல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9, அனுமன் வழிபாடு செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6, சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழில், வேலை மற்றும் பொது முயற்சிகளில் திட்டமிட்டு செயல்படுங்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5, குருவுக்கு வழிபாடு செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சந்தோஷமான நேரத்தை கழிப்பீர்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 2, அம்மன் வழிபாடு செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையுடன் செயல்பட்டால் சிறப்பான வெற்றி கிடைக்கும். தொழில், வேலை, வருமானம் மேலேறும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 1, சூரிய பகவானை வழிபடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறலாம். எந்த முடிவையும் நிதானமாக எடுங்கள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 7, புதன் பகவானை வழிபடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை மற்றும் பணவரவு சிறப்பாக இருக்கும். பயணங்கள் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 4, வியாழ பகவானை வழிபடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, வியாபாரம், வேலை, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் காளி தேவியை வழிபடுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மனநலம், உடல்நலம் இரண்டும் சிறப்பாக இருக்கும். ஆனால் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 3, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று வியாபாரத்தில் சிறப்பான வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் 10, சந்திரனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உடல் நலம் சிறப்பாக இருக்கும்.
ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 11, கிருஷ்ணரை வழிபடுங்கள். மீனம் ராசி நண்பர்களே பணவரவு, வேலை, தொழில், குடும்பம் அனைத்திலும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 12, துளசி பூஜை செய்யுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.